Hi, welcome to Sherin's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்த்தீங்கன்னா iftar recipe தான், அதாவது நோம்பு கஞ்சி பண்ண போகிறோம். இன்றைக்கி நம்ம கிச்சனில் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க நோம்பு கஞ்சி எப்படி பண்ணுறதுன்னு சொல்லுங்கன்னு சொல்லிட்டு, அதுக்கு தான் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். முதல்ல பச்சரிசி ஊற வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா பாசிப்பருப்பு, வெந்தயம் எல்லாம் ஊற வச்சுருக்கேன். ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு விதமாக நோம்பு கஞ்சி செய்வாங்க. நான் எங்கள் ஊர் சைடெல்லாம் எப்படி நோம்பு கஞ்சி செய்வாங்க அப்படின்ட்டு நான் இன்றைக்கி வந்து நம்ம பண்ண போகிறோம். அதுக்கு தேவையானதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இந்த வெங்காயம், மசாலா இதெல்லாம் ரொம்ப எல்லாம் நம்ம போட மாட்டோம், கம்மியாக தான் சேர்த்துப்போம். அதனால் எல்லாத்தையும் கரெக்டான அளவில் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் போக போக என்னெல்லாம் போடுறேன் அப்படிங்கிறத உங்களுக்கு அப்புறமா சொல்கிறேன். இப்போ இதெல்லாம் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். புதினா, மல்லித்தழை, வெங்காயம் எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் மற்ற வேலைகளை எல்லாம் பார்க்கலாம். பருப்பு பக்கோடா செய்யலான்னு சொல்லிட்டு கொஞ்சம் பக்கோடாக்கும் நான் பார்த்தீங்கன்னா பருப்பு ஊற வச்சுருக்கேன். அது ஒரு பக்கம் ஊறிட்டுருக்கு. இப்போ இதெல்லாமே ரெடி. அது கறி போடுறதுக்கு கறியும் கைமா பண்ணி அதையும் கொஞ்சம் ஒரு 1/4 கிலோ அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதெல்லாம் ரெடி பண்ணுவோம். எல்லாம் உரிச்சாச்சு. தக்காளி எல்லாத்தையும் கழுவி எடுத்துட்டு உரிச்சிட்டு இப்போ வெட்டி எடுத்துக்கலாம். எல்லாம் எதுவுமே நம்ம வந்து அதிகமாக சேர்க்க வேணாம், கம்மி கம்மியாக தான் சேர்க்கணும். ஒரு 3 தக்காளி எடுத்துக்கலாம் போதும். தக்காளி அதிகமாக போட்டாலும் புளிப்பாயிரும், அதனால் ஒரு 3 தக்காளி தான். அவரை கூட கூப்பிட்டு விடலாம்லடா.
இதில் போட்டா அதில் பெரு அதை கூட அதையும் வெட்டுற.
போடு.
ஒன்று முழுசா போடணுமா?
இல்லை போடு.
இது நல்லா வெட்டி தரேன்.
ஒரு 15 பல் பூண்டு எடுத்திருந்தேன். அது பெருசு பெருசாக இருக்கவும் சரி இந்த மாதிரி வெட்டிக்கலாம் அப்படின்னு, அப்போ தான் நல்லா கரையும். ஏன்னா இது முழுசு முழுசாக தான் நம்ம போட போகிறோம். அதனால் கொஞ்சம் பெருசாக இருக்கிறதெல்லாம் சின்னதாக வெட்டிக்கிட்டால் நல்லது இல்லையா, அதனால் வெட்டுறேன். வெந்தயம் பார்த்தீங்கன்னாலும் வெந்தயமும் நல்லா ஊறி வந்துருச்சு. நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் போட்டு, பெரிய டேபிள் ஸ்பூனில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் போட்டிருந்தேன். அதுவும் பாருங்கள் நல்லா ஊறிடுச்சு. வெந்தயம் போடுறது தான் ரொம்ப நல்லது. ஏன்னா வெந்தயம் வந்து குளிர்ச்சி. நோம்பு கஞ்சி குடிக்கிறதே நமக்கு வந்து நல்லா குளிர்ச்சியை கொடுக்கும். அதனாலேயே தான் நோம்பு கஞ்சி பகலெல்லாம் சாப்பிடாம இருக்கிறவங்களுக்கு சாயங்காலம் அந்த நோம்பு கஞ்சி குடிக்கிறது நல்லா குளிர்ச்சியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான்.
அதுக்கு வெறும் வெந்தயத்தை வாயிலும் சாப்பிடலாம்.
சூடாக தான் குடிப்போம், ஆனால் அது குடிக்கிறது உடம்புக்கு ரொம்ப நல்லது அப்படின்றதுக்காக தான் குடிக்கிறோம். நோம்பு கஞ்சி தாளிக்கிறதுக்கு தேவையான எல்லாத்தையுமே நான் வந்து எடுத்து வச்சாச்சு. என்னென்னு பாருங்கள். இது பச்சரிசி வந்து இந்த கப்பில் வந்து 1.25 கப்பு ஊற வச்சுருக்கேன். அதுக்கு 1/4 கப் அளவுக்கு பாசிப்பருப்பு, 200 கிராம் அளவுக்கு கீமா இது போல் எடுத்து வச்சுருக்கேன். எங்கள் ஊர் சைடில் வந்து நாங்கள் தேங்காய் பாலெல்லாம் ஊற்றுறது கிடையாது. தேங்காய் துருவல் தான் மேலே வந்து நாங்கள் துருவி போடுவோம். அதனால் தேங்காய் துருவல் எடுத்திருக்கேன். வெந்தயம் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்து அதையும் அப்பயே ஊற வச்சாச்சு. அப்புறம் தாளிக்கிறதுக்கு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சலைன்னு சொல்லி எடுத்து வச்சுருக்கேன். பெரிய வெங்காயம் வந்து ஒரு 2, சின்ன வெங்காயம் வந்து ஒரு கையளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்து உரித்து வச்சுருக்கேன். ஒரு 15 போல் பூண்டு, 3 தக்காளி, ஒரு கையளவுக்கு புதினா மல்லித்தழை 2 சேர்ந்து ஒரு கையளவுக்கு எடுத்திருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு 10 போல் பச்சை மிளகாய். பச்சை மிளகாயில் இருக்க காரம் தான் நமக்கு, மற்ற காரம்லாம் போடுறதில்ல, பச்சை மிளகாய் காரம் தான். எல்லாமே எடுத்து வச்சுருக்கோம். அடுத்து தாளித்து விடுற வேலை மட்டும்தான். அப்புறம் தாளித்து விட்டதுக்கப்புறமா பருப்பு ஊறிடுச்சு. பருப்பு எடுத்துட்டு நம்ம அரைச்சி பருப்பு பக்கோடா செஞ்சுக்கலாம் கடைசியாக. அவ்வளோதான், எல்லாம் ரெடி. பாத்திரமும் ரெடி. இப்போ போய் தாளித்து விட்டுறலாம்.
பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சலை இதெல்லாம் சேர்த்து ஒரு 5 5 எடுத்திருக்கேன், அதை சேர்த்துடலாம். பொரிஞ்சதுமே வெங்காயம், பூண்டு எல்லாம் சேர்த்துருவோம். பச்சை மிளகாய், கருவேப்பிலை, மல்லித்தழை.
ஏய், என்ன அப்படியே போட்டு விட்ட?
ரொம்ப வதங்க வேணாம், அவ்வளோ அப்படி எப்படி போடுற. இஞ்சி பூண்டு எடுத்துட்டா ஓடு ஓடு.
பேஸ்டா?
கூடவே ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கறி, நான் வந்து சிக்கன் தான் எடுத்திருக்கேன், சிக்கனை சேர்த்துருவோம். சேர்த்து இதெல்லாம் நல்லா வதக்கி விடுவோம். வதங்கட்டும். ரொம்ப பொன்னிறமெல்லாம் ஆக தேவையில்லை. இந்த அளவுக்கு அந்த பச்சை வாடை போகிற வரைக்கும் வதங்கினா போதும். தண்ணி சேர்த்துடலாம். நல்லா தாராளமாக ஊற்றிடுவோம் தண்ணி. அரிசி போட்டுடலாம். பச்சரிசி, பாசிப்பருப்பு, அடுத்து வெந்தயம். அவ்வளோதான் போட்டாச்சு. நல்லா கொதிக்கட்டும். நம்ம உப்பு போட்டுக்கலாம். நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இந்த டைமில் உப்பு சேர்த்துடலாம். நான் வந்து 2 கைப்பிடி அளவுக்கு உப்பு எடுத்திருக்கேன், அதை போடுறேன். 1 கிலோ பருப்பு, 1 கிலோ வெங்காயம். நோம்பு கஞ்சிக்கு வந்து இந்த மாதிரி வடைங்கள்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. அதே பருப்பு வடை, பருப்பு பக்கோடா, வெங்காயம் பக்கோடா இதெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். சமோசா, இந்த மாதிரி எது மொறு மொறுப்பாக செய்கிறோமோ அதெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்காக தான் நோம்பு டைமில் வந்து எல்லோரும் இந்த மாதிரி ஸ்நாக் ஐட்டம்லாம் நிறைய செய்வாங்க. எனக்கு வந்து பர்சனலாக பிடிச்சது என்னென்னா பருப்பு பக்கோடா, பருப்பு வடை. இதுதான் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நோம்பு கஞ்சி இருந்தால் எனக்கு வடை இருக்கணும், பக்கோடா இருக்கணும், ரெண்டுல ஏதாவது ஒன்று இருக்கணும். அப்போ தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு பக்கம் எண்ணெயை ஊற்றி காய வச்சுட்டு இன்னொரு பக்கம் நம்ம போய் மற்ற வேலையெல்லாம் பார்த்துட்டு வருவோம். அது பாட்டு காஞ்சிட்ருக்கணும். ஃபுல்லாக ஊற்ற வேணாம். அப்படி நம்ம பக்கோடா போடுறப்போ பொங்கி வந்துடும். அதனால் இந்த அளவுக்கு போதும். பூண்டு சேர்த்துக்கலாம். ஒரு 5 பூண்டு சேர்த்துக்கிறேன். ஒரு 6-7 வரமிளகா, ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு. கொஞ்சம் கொஞ்சமாகவே போட்டு அரைப்போம். எதுக்கு வம்பு, கொஞ்சம் கொஞ்சமாகவே அரைச்சிக்கலாம். நான் வந்து பருப்பு வந்து அந்த அளவுக்கு முழுசு முழுசாக நம்ம வடைக்கு எடுக்கிற மாதிரிலாம் எடுக்கல. கொஞ்சம் குருணை குருணையாக அப்படியே எடுத்து எடுக்க. 1-2 இருக்கும், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம வடைக்கு அளவுக்கு அரைக்காமல் கொஞ்சம் திரி திரியாக அரைச்சிக்கிட்டா போதும். அரைச்சாச்சு. இதில் கொஞ்சம் கருவேப்பிலையும் மல்லித்தழையும் சின்னதாக வெட்டியிருக்க சேர்த்துட்டு பெருங்காயத்தூள் சேர்த்துருவோம். உப்பு போட்டுடலாம். அடுத்து வெங்காயம் சேர்த்துடலாம். கொஞ்சம் பச்சரிசி மாவு சேர்த்துருவோம். இப்போ இதெல்லாம் பிசைஞ்சிருவோம்.
அவ்வளோதான். பாருங்கள், பொங்கி வருது பார்த்தீங்களா மேலே. அதுக்கு தான் எண்ணெய் வந்து பாதி ஊற்றணும். இதை எடுத்தாச்சு. மறுபடியும் இதே போல் எல்லாத்தையும் போட்டு எடுத்துடலாம். வெளியில் நோம்பு கஞ்சி ஒரு பக்கம் ரெடி ஆகிட்டே இருக்குது, வெந்துக்கிட்டே இருக்குது. சீக்கிரம் முடிஞ்சிருமான்னு தான் தெரியலை. பாருங்க, கஞ்சியை வந்து தாளித்து விட்டதுக்கப்புறமா கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே வெந்துட்டுருக்கு. நல்லா அரிசி பருப்பெல்லாம் வெந்துருச்சு பாருங்கள். புதினாவும் மல்லித்தழையும் கொஞ்சம் மீதி எடுத்து வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துடலாம். கரெக்டான பக்குவத்துக்கு வந்திருக்கு. இப்போ இறக்குறதுக்கு முன்னாடி நான் வந்து ஒரு அரை மூடி தேங்காய் துருவல் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துருவோம். அவ்வளோதான், நோம்பு கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாமாம்மா?